வணக்கம் அன்பான கவிதை ரசிகர்களே, நான் திருமலை தென்னவன் பேசுகின்றேன். இப்பொழுது நாங்கள் வவுனியாவிலிருந்து திருகோணமலை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். ஒரு ட்ரிப் ட்ரிப்பை ஆர்கனைஸ் பண்ணி உங்களுக்காக நான் இந்த வீடியோவை போடுகின்றேன். வவுனியாவிலிருந்து திருகோணமலைக்கு சென்று கொண்டிருக்கின்றேன். திருகோணமலையில் பல கிராமங்கள் இருக்கின்றது. அந்த கிராமத்தில் ஒன்றுதான் Thennamaravady. தென்னவன் என்ற ஒரு அரசன் ஆண்ட இடம். அதனால் அந்த இடத்துக்கு பேர் தென்னவன் மரபடி. அது திரிபடைந்து Thennamaravady என்று இப்போ அழைக்கப்படுகின்றது. அந்த நகரத்துக்கு நான் இப்போது சென்று கொண்டிருக்கின்றேன். அந்த நகரம்தான் நான் பிறந்து வளர்ந்து வளர்ந்த இடம். உண்மையிலேயே அந்த Thennamaravady என்ற கிராமம், அதாவது வந்து நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் வடமாகாணத்தின் எல்லையாக இருக்கின்றது, யாழ்ப்பாணத்தின் எல்லையாக இருக்கின்றது. தொடர்ந்து நான் உங்களுக்கு இந்த வீடியோவை போடுகின்றேன். நன்றி. இப்பொழுது நாங்கள் Thennamaravady கிராமத்துக்குள் நுழைகின்றோம். இந்த சந்தியிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் Thennamaravady கிராமம். அந்த கிராமம் வந்து ஏற்கனவே சொன்னது போல் தென்னவன் மரபு, அதாவது தென்னவன் என்ற ஒரு அரசன் ஆண்ட இடம். அந்த மரபு அடியில் வந்த மக்களே தென்னவன் மரபு அடி Thennamaravady என்று தெரிவு பெற்று அந்த இடத்துக்கு பேர் வந்துள்ளது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இரண்டு பக்கமும் வயல்கள். உண்மையிலேயே மிகவும் ஒரு செழிப்பான ஒரு கிராமம் என்று சொல்லலாம். பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் வயல்கள். இதோ நாங்கள் Thennamaravady கிராமத்துக்குள் வந்துவிட்டோம். இதில் ஒரு சின்ன குவார்ட்டர்ஸ் இருக்கின்றது. என்னென்னு தெரியவில்லை, புதிதாக கட்ட கட்டப்பட்டிருக்கிறது. இப்போ கொஞ்சம் தள்ளி போக ஒரு சின்ன பாடசாலை வரும், விளையாட்டு மைதானம் வரும், ஆஸ்பத்திரி வரும். இதுதான் இந்த கிராமத்துக்குரிய சில வகை கட்டிடங்கள். இது ஒரு நான் நினைக்கிறேன் இது ஒரு பாடசாலை. ஆ, இது வேறு ஏதோ ஆஃபீஸ். அதான் இதுதான் Thennamaravady கிராமம். எண்பத்தி நாலாம் ஆண்டு அடிக்கப்பட்டு மீண்டும் புனரமைக்கப்பட்டது. இது ஒரு ஆஃபீஸ். இந்த ஆஃபீஸ் என்று தெரியவில்லை. இதுதான் காடு பற்றி போயிருக்குது. கிராமங்கள் எவ்வளவு செழிப்பாக இருந்த கிராமம் அழிக்கப்பட்டு மீண்டும் ஒரு சில வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டது. அந்த வீட்டில் இருக்கிறார்கள். உண்மையிலேயே இந்த கிராமம் எவ்வளவு ஒரு அரசன் ஆண்ட கிராமம் இப்பொழுது ஆண்டியாக போயிருக்கின்றது கிராமம்.
One hundred meters, slight right.
ஒரு விதத்தில் நோக்கம் இல்லை. இதுதான் பாடசாலை.
Take the next right, then you will arrive at your destination.
விளையாட்டு மைதானம். ஓகே, நேரம் நேரம் அங்கே நேரம் இதால் இதால் அப்படியே போகும். பாடசாலை என்னன்னு வீடுகள் நிறைய இல்லை. அப்படியே இந்த வீட்டு காட்டுங்கள். இந்த வீடு வந்து லண்டனில் இருக்கும் ராஜன் என் வைரமுத்து ராஜன் என்பவருடைய வீடு. நாங்கள் இந்த வீட்டில் இன்றைக்கு நிற்க போகிறோம். மீண்டும் வணக்கம் எல்லோருக்கும். நான் இப்பொழுது Thennamaravady கிராமத்தில் நிற்கின்றேன். இந்த பாலம் வந்து முக்கியமான ஒரு பாலமாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் கிழக்கு மாகாணம் வடக்கு மாகாணத்தை பிரிக்கின்ற ஒரு இடம் இந்த இடம். அதாவது Thennamaravady தான் அந்த எல்லை. இப்படி இங்கால போனால் யாழ்ப்பாண பக்கம் போகலாம், இங்கால போனால் திருகோணமலை போ பக்கம் போகலாம். இது ரெண்டையும் பிரிக்கின்ற இடம் தான் இந்த பாலம். எங்களோட நிற்கின்றார் விஜி. விஜி, நீங்கள் இந்த பாலத்தை பற்றி ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா? என்ன இந்த பாலத்தின் விசேஷத்தன்மையை என்ன நினைக்கிறீங்க?
இது என்னன்னு சொன்னால், நாங்கள் இந்த பாலம் வந்து இவ்வளோ காலம் வந்து, அதாவது போருக்கு பிறகு அப்புறம் புனர் நிர்மாணிக்கப்பட்ட பாலம் இது.
ஆஹா
இது வந்து உண்மையிலே வடக்கு மாகாணத்தையும் கிழக்கு மாகாணத்தையும் பிரிக்கிற பாலம்னு தான் சொல்லுவானோ.
ஆஹா
அப்போ அதை நாங்கள் இணைச்சி வச்சுருக்கோம் இணைச்சி வச்சுருக்கோம்.
ஆஹா வெரி குட்.
அப்போ இந்த என்னென்னு சொன்னால், இங்கால வந்து நாங்கள் அக்கரவழி என்ற ஒரு இடத்துல வந்து
ஆ ம்
பல ஏக்கர் நிலப்பரப்பில் வேளாண்மை செஞ்சு கொண்டிருக்கோம்.
ம்
அப்போ இந்த பாலத்தை எங்களுக்கு புனரமைச்சு தந்தபடியாக அங்கே போக்குவரத்து செய்கிறதுக்கு மிக இலகுவாக இருக்குது.
ம் ஓகே.
இதை விட இந்த ரோட்டை முற்று முழுதாக புனரமைச்சு தருவாங்களா இந்த அரசாங்கம் எங்களுக்கோ இல்லை வேறு யாரும் புனரமைச்சு தருவாங்களா இருந்தால் எங்களுக்கு மிக சொற்ப வேளையில் வடக்கு மாகாணத்தை, அதாவது கொக்கு கொக்கு தொடுவாயை போய் சேரக்கூடிய ஒரு உதவியாக இருக்கும்.
ம் ஆ ம்
இது ஒரு இடைநிறுத்தப்பட்ட ஒரு வேலை திட்டமாக தான் தற்போது வரையும் காணப்படுது.
ஓகே. அப்படின்னா இதில் இருந்து அந்த சரியான பாதைகள் என்ன அமைச்சு தெரியல இந்த பாலத்திலேருந்து அங்கால போகிறதுக்கு.
ஓ இதில் இருந்து இதை விட இன்னும் மூன்று பாலம் அமைக்க இருக்குது அங்கால.
அங்கால. ஆஹா
அப்போ கடைசியாக நடந்த இந்த வெள்ளப்பெருக்கில் வந்து விளாத்தியடி பாலம்ன்றது உடைச்சா பிறகு எங்களோட விவசாயிகள் வந்து பெரும் கஷ்டப்பட்டு தான் இப்போ அந்த வெள்ளாமையை வெட்டு வெட்டி வெளியில் கொண்டாந்தவங்க.
ஆ ஆ ஓகே ஓகே.
அப்போ இந்த பாதையை முற்று முழுதாக புனரமைக்கணுமன்றது தான் எங்களோட அவாவாக இருக்குது.
ஆ ஓகே ஓகே ஓகே. நான் இந்த வீடியோ போடுவேன். அப்போ சில அதிகாரிகள் பார்த்தால் இதுக்குரிய நடவடிக்கை எடு எடுத்தால் நல்லம்.
நல்லா.
நன்றி விஜி, எங்களுடன் இவ்வளோ நேரம் எங்களோட கதைச்சு இதை பற்றி தெளிவுபடுத்தியதுக்கு மிக்க மிக்க நன்றியா.
மீண்டும் நான் இங்கே Thennamaravady ஒரு கோழிப்பண்ணைக்கு வந்திருக்கின்றேன். இந்த லண்டனில் இருக்கின்ற வேலாயுதம் வரதராஜன் என்பவரால் இது நிர்ணயிக்கப்பட்ட ஒரு கோழிப்பண்ணை. ஜஸ்ட் சும்மா வந்த இடத்துல அழகாக இருக்கின்றது. நான்கு பக்கம் கூடடைத்து எல்லா இடம் கோழிகள் மேய்ஞ்சு கொண்டிருக்கின்றது. அப்போ இதை உங்களை வீடியோக்கு எடுத்து போடலாம்னு யோசிச்சு இதை எடுக்கிறேன். வரதன் வீடியோ பார்த்தால் ஹாய் வரதன், எப்படி இருக்கிறாய்? சும்மா எடுத்து போட்டேன் இந்த கோழி பண்ணையே, நல்லா இருக்குது, நல்ல இடத்த செலக்ட் பண்ணியிருக்கிறாய், ரொம்ப நன்றி. இந்த கோழி பண்ணையை எடுத்து நான் அதில் போடுறத. ஆனால் இதில் கோழி பண்ணைக்கு பாதுகாப்பாளரும் விஜய் நிற்கிறாங்க. ஓகே வரதன், மீண்டும் சந்திப்போமா? ஓகே. இந்த கிராமத்தின் நடுப்பகுதியில் நிற்கின்றேன். ஆனால் நிறைய இடங்களில் மரங்கள் கூட இருந்தாலும் ஆனால் செழிப்பாக இருக்கின்றது. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் பல காணிகள் இருக்கின்றது, நிறைய தென்னந்தோப்புகள், வீடுகளும் கூட அதிகமாக இருக்கின்றது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே ஒரு அதில் ஒரு மாடி வீடு இருக்கின்றது. தொடர்ந்து நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் அங்கால இஞ்சால நிறைய வீடுகள் கட்டியிருக்கிறார்கள். அந்த கொலனி ஸ்கீம் என்று சொல்லி அரசாங்கத்தால் கட்ட கொடுக்கப்பட்ட வீடு கிட்டத்தட்ட ஒரு அன்னளவாக இப்பொழுது கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வீடு இருக்கும். கிட்டத்தட்ட இதே மாதிரி வீடுகள் ஐம்பது இருக்கும். அப்போ நான் நிற்கிற வீடு வந்து இவர் தன்னுடைய சொந்த பணத்தில் போட்டு கட்டிய வீடு. ரெண்டு மாடி கட்டி வச்சிருக்கிறார், அழகாக கட்டி வச்சிருக்கிறார். பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தென்னை மரம், பூ மரம் எல்லாம் நிறைய வச்சிருக்கிறார் தன்னுடைய வீட்டில். இதுதான் தென்னவன் மரபு அடியில் வாழ்ந்த Thennamaravady மக்களின் கிராமம் Thennamaravady.